வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மகேந்திரா டூரிஸ்ட் வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ பார்க்குறதா வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னாவே தெரியும். சூப்பராக ஸ்டிக்கரிங் ஒர்க் பார்த்துருக்குறாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2018 மாடலுங்க, 2 ஓனரில் இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயரில் ரெண்டு ஒரிஜினலு, 2 ரீபெல்ட்டுங்க. 4 டயருமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். தேவையான அளவுக்கு ஸ்டிக்கரும் கொடுத்து வண்டியோட ஃபைனான்ஸ் ஐடி வேல்யூ எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபா போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே அண்டர்சேஸ் வேலை பார்த்துருக்குறாங்க. 4 வீலுமே பார்த்தீங்கன்னா க்ரீஸ் பேக் பார்த்துருக்குறாங்க, லைனிங் பார்த்துருக்குறாங்க, செல்ஃபோன் பார்த்துருக்காங்க, டைனமோ பார்த்துருக்குறாங்க. அண்டர்சேஸ் வேலை எல்லா வேலையுமே பார்த்துருக்காங்க, ஆயில் சர்வீஸு. ஸோ நீங்கள் வண்டி வாங்கினா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா எல்லா வேலையும் நாங்களே பார்த்து வச்சுருக்கோன்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அதே மாதிரி எப்சின்னு பார்த்தீங்கன்னா 2024 9ஆம் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 2024 10ஆம் மாதம் வரைக்கும் லைனில் வந்துடுங்க. இந்த வண்டியுமே பார்த்திங்கன்னா துருவமில் ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஆடியோ வீடியோ ரெண்டுமே இருக்குண்ணா, அதுவும் நல்லாவே இருக்குன்னு சொல்லியிருந்தார். எல்லா சீட்டுமே நல்லாவே இருக்குங்க. அதுவும் கம்பெனி சீட்டு தான் போட்டிருக்கிறாங்க, கவர் போட்டிருக்கிறாங்க, சூப்பராக இருந்தது. அதுவுமேவும் பக்காவாக வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்கிறாருங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. ஆமாங்க, இந்த வண்டி பார்க்குறேன்னா நீங்கள் பட்டுக்கோட்டை தான் வரணும். வண்டி ஓனர் நம்பர் வந்து வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வண்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி, 2018 மாடல், 2 ஓனர். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மினி, இதே கண்டிஷன்லேயே இருக்கும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 18 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 18 அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர்.